கார்த்தி தீபா சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸ் ஆதரவு வந்தாங்க. நம்ம கார்த்தி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. என்ன நடக்க போகுதுன்னே தெரியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல வெள்ளை கலர் கோட் போட்டவங்க ஏதோ சொல்கிறதுக்காக வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க போல இருக்குது. கார்த்திகிட்ட சொல்கிறது எப்படின்னு தெரியாமல் அவங்களே கொஞ்சம் தயக்கத்தில் தான் இருக்காங்க. அருண் வந்து ஐஸ்வர்யா ரூம்குள்ளே வந்து வராங்க. என்ன ஐஸ்வர்யா வந்துட்டியா அப்படின்னு சொல்லும்போது தலானி கடியில் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி தான் சோப்பை வந்து எடுத்தாங்க. ஃபேஸ் வாஷ் பண்ணலையா? இல்லைங்க, ப்ரெஷ் மட்டும்தான் பண்ணேன். அப்படியா, வா உள்ளே வா அப்படின்னு சொல்லிட்டு ரெஸ்ட் ரூம்குள்ளே கூட்டிகிட்டு போயிட்டு அவங்க கையாலேயே வந்து சோப்பு வச்சு ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஐஸ்வர்யா வந்து சந்தோஷம் தாங்களா ஃபேஸில், என்னது என் புருஷனுக்கு எப்பயாவது அன்பு பாசம்லாம் வந்துச்சு, அதை நினச்சி சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப ரொம்ப ஹாப்பியாக வந்து இருக்காங்க. அவங்க கையாலே வந்து சோப்பு ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே தண்ணி வச்சு வாஷ் பண்ணிட்டு அப்படியே தொடச்சி விட்டுறாங்க. அந்த இடத்துல ஒரு டர்க்கி டவலை வச்சு அப்படியே வெளில வராங்க. கேஷுவலாக வந்து தலானி கடியில் இருக்கிற சோப்பை வந்து பார்க்குறாங்க. என்ன ஆச்சு, என்ன தேடுற? இல்லைங்க, இங்கே ஒரு சோப்பு வச்சுருந்தேன். என்னது சோப்பு வச்சுருந்தியா? அந்த சோப்பு வச்சு தான் உனக்கு ஃபேஸ் வந்து அப்ளை பண்ணினே, மறந்துட்டியா? அப்போ தான் வந்து சோப்பை திருப்பி திருப்பி தண்ணியில் போட்டு போட்டு தேய்ச்சி தேய்ச்சின்னு பண்ணிக்கிட்டு இருக்குது. எல்லாத்தையும் வந்து பார்க்குறாங்க. அட பாவி மனுஷா, அந்த அச்சு இருக்கா இல்லையான்னு தெரியலையே. பார்த்தா அச்சே இல்லை. ஒரு வாட்டி தான் தண்ணியில் மூக்கினா தேய்ச்சி தேய்ச்சி அச்சு போகிற அளவுக்கு பர்ஃபார்ம் பண்ணியிருக்கானே, இவனை என்ன சொல்கிறது? இவனுக்கு பாசம் வந்துச்சுன்னு நினச்சி சந்தோஷப்படுறதா, இல்லை கோடிக்கணக்கான ரூபா சொத்துக்கு வந்து ஆப்பு வச்சுட்டான்னு சொல்கிறதான்னு சொல்லி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம ஐஸ்வர்யா கார்த்திலேருந்து எல்லோரும் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்ன செய்யறதுனே தெரியாமல் யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கார்த்தி உங்களை கூப்பிட்றாங்கன்னு ஆனந்தும் வராங்க, அருணும் வராங்க. இப்போ தான் கார்த்தி நான் எல்லாமே பார்த்தேன் அப்படின்னு சொல்லி அவங்க சில பல விஷயம்லாம் வந்து லேப்டாப் மூலிமா காட்டுறாங்க. இதை ஏன் நாங்கள் இந்த இடத்துல வந்து வச்சுருக்கோன்னா அப்படின்னு சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணுறப்ப இதனால் பெனிஃபிட் எதுவும் இருக்கா, பெனிஃபிட் இருக்கான்னு கேட்டால் கஷ்டம்தான்ப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இது வச்சு ஏகப்பட்ட பேர் வந்து அப்படின்னு சொல்லி ஒரு இக்க வச்சு ஒரு வார்த்தையை வந்து சொல்லிடுறாங்க. அச்சச்சோ என்ன செய்யறதுனே தெரியலையேங்கிற மாதிரி அந்த இடத்துல மூணு பேரும் யோசிக்கிறாங்க. என்னால் முடிஞ்ச வரைக்கும் செஞ்சு பார்க்குறேன், ஆனால் கொஞ்சம் கஷ்டம்தான், மனசை வந்து தேத்திக்கங்க, ஏன்னா அப்படி தான் நடக்கும், இந்த பக்கம் நடக்கிறதுக்கு பர்சன்டேஜ் ரொம்பவே கம்மி, பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஒரு பக்கம் கேஷுவலாக வந்து வெளியில் வந்து வராங்க மூணு பேரும். நம்ம என்ன சொல்கிறதுன்னு தெரில, ரிப்போர்ட்லாம் கொடுத்துருக்காருல்ல, நான் வேணாம் ரெண்டாவதாக ஒருத்தவங்க மூணாவதாக ஒருத்தவங்கன்னு கேட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்டையும் கார்த்தி போய் கேட்குற மாதிரி காட்டுறாங்க. அவங்களும் இதே மாதிரி தான் தகவல் வந்து சொல்கிறாங்க. சாரி கார்த்தி, எங்களுக்கு என்ன சொல்கிறதுனே தெரில அப்படின்னு சொன்னோன்னே பேர் அதிர்ச்சியாக கார்த்தி வந்து வெளில வந்துட்டு இருக்காங்க. அப்போனா அவங்களே பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு மனசு உடஞ்சி போய் கார்த்தி வந்து இருக்காங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் ரம்யா வந்து அந்த சாமியார் கூட்டிகிட்டு ஒரு இடத்துக்கு போயிட்டே இருக்காங்க. என்னடா இவ்வளோ தூரம் கூட்டிகிட்டு வந்துட்டு இருக்க? மேடம் சூப்பரான லொக்கேஷன், எப்படி இருக்க லொக்கேஷன் சுற்றி சுற்றி பார்த்தா. சரிப்பா இங்கே தண்ணியே காணுமே, தண்ணி வரும் மேடம்னு சொல்லி அந்த இடத்துல தண்ணி இருக்கிற இடத்துக்கு கொண்டு வந்துடுறாங்க. சூப்பர் இடம்ப்பா, இத்தனை நாளாக நான் உனக்கு ஏகப்பட்ட காசு கொடுத்துருக்கேன், அதுக்கு உருப்படியான காரியம் செஞ்சுருக்கேன்னா அது இது மட்டும்தான், என்னை புகழாதீங்க மேடம், சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல யாருமே வரமாட்டாங்க, அது நமக்கு ஒரு பெனிஃபிட் இல்லை அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் எதுவும் ஆதாரமும் இருக்காதுன்னு சொல்ல வர அதானே? ஆமாம் மேடம், இந்த மாதிரி விஷயத்துக்கு ஆதாரம் எதுவும் இருக்கக்கூடாதுல்ல, அதுக்காக தான் இந்த லொக்கேஷனை வந்து நான் வந்து செலக்ட் பண்ணியிருக்கேன், உங்களுக்கு ஓகேனா சொல்லுங்கள் மேடம் அப்படின்னு சொன்னோன்னே டபுள் ஓகேங்கிற மாதிரி தான் ஹாப்பியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம ரம்யா வந்து திங்க் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. இதை எப்படியும் நீங்கள் தீபா கிட்ட சொல்லுங்கள் மேடம். தீபா கிட்ட சொல்கிறப்ப இக்கு வச்சே சொல்லுங்கள், அப்போ தான் அவளுக்கு தலையும் புரியாது வாலும் புரியாது, நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது சிறப்பாக வந்து நடந்துடும் அப்படின்னு சொல்லும்போது, சரி நீ சொல்கிற மாதிரியே பர்ஃபார்ம் பண்ணுறேன் தீபா, நீ இப்போ எங்கே இருக்கேன்னு தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு சொல்லும்போது, நான் கோயிலில் வந்து இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம தீபா, அப்படியா கோயிலில் இருக்கியா, சரி சூப்பர், நீ இப்போ என்ன பண்ணுறன்னா ஃபோனை வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணிடு. நான் எதுக்கு ஃபோனை வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணணும்? நீ கேட்ட மாதிரி பரிகாரம் பண்ணுன்னு சொன்னல, அதுக்கு எல்லாமே ஏற்பாடும் பண்ணியாச்சு, நீ இங்கே வரணும்னு வச்சுக்க, உன் செல்ஃபோன் மூலியமாக யாரும் உன்னை கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா அதனால தான் நீ மாட்டுக்கு இங்கே பரிகாரம் பண்ணிகிட்டு இருக்கிறப்ப தடுக்கிற மாதிரி யாரும் வருவாங்கள்ல, ஏன் உன் ஹஸ்பண்ட் வரலாம், மீனாட்சி, அருண், ஆனந்த் யார் வேணாலும் வரலாமா? அப்படி இருக்கும்போது கோயிலே வந்து செல்லை வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டேன்னா யாரும் உன்னை தேடி வரமாட்டாங்க, அதுக்காக தான் சொல்கிறேன். அப்படியா சரி நான் வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை தீபா, நானே உன்னை கூட்டிகிட்டு வரேன், நீ இப்போ எந்த கோயிலில் இருக்கேன்னு மட்டும் சொல்லணுன்னே இந்த மாதிரி கோயிலில் இருக்காங்க, திருப்பி கொஞ்சம் நேரத்தில் நான் உனக்கு ஃபோன் பண்ணுவேன், ஃபோன் பண்ண அடுத்த நொடியோட செல்ஃபோன் வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணிக்க, நான் போய் தீபா வந்து கூட்டிகிட்டு வந்துடுறேன். தீபாவே வந்துட்டுமே, சே சே என் வாழ்க்கையிலலாம் ரிஸ்க் எடுக்க நான் தயாராக இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. தீபா வர வழியில் யாரையாவது பார்த்து அவங்க மனசை கலைச்சி அவ ஏதாவது உளறி பிரச்சனை ஆயிடுச்சுன்னா நிச்சயம் நான் தான் வந்து மாட்டுவேன், இந்த விஷயத்தில் ஆதாரமே இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறேன்ல, ஓகே மேடம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கங்கன்னு சொல்லிட்டு அந்த சாமியார் வந்து இந்த இடத்துல வெயிட் பண்ணுறதாக சொல்லிட்டு அவங்க மட்டும் ரம்யா போயிட்டே இருக்காங்க. ஒரு பக்கம் ஐஸ்வர்யா வந்து ஏமாற்றியாச்சு, நம்ம ஈஸியாக வந்து இந்த வீடியோ ஆதாரத்தை ஏதாவது ஒன்று பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு லேப்டாப்பில் பார்த்துக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து ஐஸ்வர்யாவோட அம்மா ராஜேஸ்வரி இருக்காங்களே, அவங்க வந்து பார்த்துட்றாங்க. என்னடி கலர் கலராக ரீலை விட்டுக்கிட்டு இருந்தியா, நான் இத்தனை நாளாக அவனுக்கு சாப்பாடுலேருந்து எல்லாம் வந்து வாங்கி கொடுத்தேன், என் கையால் சமைச்சு கொடுத்தேன், எனக்கே நம்பிக்கை துரோகம் சரியா, இது மாதிரி ஒரு வேலையை பார்த்துட்டா இங்கே இருக்க, ஆமாம் இப்போ என்ன பண்ணுங்கிற அப்படின்னு சொல்லும்போது, நான் இப்போயே வந்து போலீஸ்க்கு கால் பண்ண போகிறேன், போலீஸ்க்கு தானே பண்ணா பண்ணிக்க, நீ நம்பர் சொல்கிறியா இல்லை நான் நம்பர் சொல்லணுமா அப்படின்னு சொன்னோன்னே பேரதிர்ச்சியாயிடுறாங்க அந்த இடத்துல. நம்ம ராஜேஸ்வரி, நான் என்ன உனக்கு சம்பந்தம் பார்க்குறேன் நான் சொன்னேன், இவ்வளோ கேஷுவலாக வந்து இருக்க, நான் உன்னை மாட்டி விட போகிறேன்னு. தாராளமாக மாட்டிக்க, ஆல்ரெடி நீ இந்த மாதிரி விஷயத்தில் மாட்டியிருக்க ஞாபகம் இருக்குமா? அது இருக்குமா? இப்போ நான் உனக்கு உதவி செய்கிறேன்னு தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கேன், அதுக்கப்புறமேட்டு என் பொண்ணோட வாழ்க்கை வந்து என்ன ஆகுது? உன்ன மாதிரி நான் ரெண்டாம் தாரத்துக்கெல்லாம் மாப்பிள்ளை கல்யாணம் பண்ணி கொடுக்கல, முறைப்படி அபிராமி அம்மா சம்மதத்தோட தான் அருணுக்கும் ஐஸ்வர்யாவுக்கும் கல்யாணம் வந்து நடந்துச்சு. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நீ தேவையெல்லாம் பர்ஃபார்ம் பண்ணுற வேலை வச்சுக்காத. இப்போ தான் என் பொண்ணு ஏதோ பொய் சொல்லியிருக்கா, ரெண்டு மூணு பொய், அந்த பொய்யெல்லாம் அவங்க மறந்து மன்னிச்சு என் பொண்ணு மாப்பிள்ளையும் நிம்மதியாக சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதுக்கெல்லாம் என்னால் வேட்டு வச்சுக்கலாம் முடியாதுமா, இன்னொரு வாட்டி எங்கேயுமே தப்பு வரக்கூடாதுன்னா நான் யோசிப்பேங்கிற மாதிரி தான் ஐஸ்வர்யாவோட அம்மா வந்து பேசுகிற மாதிரி காட்டுறாங்க அந்த இடத்துல. நீங்கள் என்ன வேணாலும் பிளான் பண்ணிக்கங்க, எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. ஆனால் நீங்கள் யார்கிட்டையாவது மாட்டி விட்டீங்கன்னா நான் என்ன தெரியுமா சொல்லுவேன், எனக்கு ஸ்கெட்ச் போட்டு கொடுத்து ஐடியா கொடுத்தது ஐஸ்வர்யாவும் அவங்க அம்மாவும் தான் மாட்டி விட்டுருவேன். ஆல்ரெடி நீங்கள் இது மாதிரி ஒரு விஷயத்துலேருந்து தான் வெளில வந்திருக்கீங்க, அதுவும் சேர்த்து சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு குடைச்சல் மேலே குடைச்சல் கொடுத்துருவேன், பிரச்சனை மேலே பிரச்சனை ஆகிடும். இதெல்லாம் தெரிஞ்சுக்கங்க, அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பேசுங்கன்னு சொன்னோன்னே அதிரடியாக வந்து சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னே, ஏய் நான் எப்போ உனக்கு உதவி செஞ்சேன்? அதெல்லாம் இல்லை, நீ உதவி செஞ்சதாக தானே நான் சொல்லுவேன், அப்புறம் நம்ம தானே செய்வாங்க. ஏன்னா உன்னோட வரலாறும் உன் பொண்ணோட வரலாறும் அது மாதிரி. நான் எதுக்காக தெரியுமா ஆனந்த கல்யாணம் பண்ணணும்னு நினச்சேன், கோடீஸ்வர வாழ்க்கையை வந்து வாழணும்னு நினச்சேன். அவன் கோடீஸ்வரன் தெரிஞ்சோன்னே காலேஜில் இருக்கும்போதே லவ் பண்ணிட்டு நிம்மதியாக சந்தோஷமாக வந்து செட்டில் ஆகிருந்தான் நான் பார்த்தேன். நான் போட்ட பிளான் வந்து மிஸ் ஆகி எனக்கு மிடில் கிளாஸ் வாழ்க்கை தான் கிடச்சிச்சு. அந்த வாழ்க்கையில் சரி கொஞ்ச நாள் வந்து இருக்கலாம்னு சொல்லி போக போக பழகிடும்னு பார்த்தேன். ஆனால் எனக்குள்ளே இருக்கிற பணக்கார ஆசை அளவுக்கு மீறி தான் அதிகமாச்சு. அதுக்கப்புறம் அவனை கழட்டி விட்டுட்டு நான் இந்த வீட்டுக்கு வந்து திருப்பி யதார்த்தமாக வந்து ஆனந்தை பார்த்தது, அவனை வந்து காதல் வலைக்குள்ளே அவனை சிக்க வச்சது, கல்யாணம் பண்ணது, இது மாதிரி விஷயத்தெல்லாம் பண்ணால் தீபாவும் கார்த்தியும் என்ன கண்டுபிடிச்சிட்டாங்க இது மாதிரி நான் தில்லுமுள்ளு பண்ணுறேன்னு. அதுக்கப்புறமேட்டுக்கு அந்த விஷயத்தெல்லாம் யாரும் தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் சவால் விட்டால் கடைசியில் வந்து அபிராமி அம்மாவை நானே இது மாதிரி பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. இப்போ நான் இங்கே உட்காந்துக்கிட்டு இருக்கேன், இதெல்லாம் எனக்கு தேவையாங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. கடைசி நேரத்தில் எதுவும் பிரச்சனை வரத்துக்குள்ளே நான் மாட்டுக்கும் செட்டில் ஆகணும். இன்னொன்று நான் தான் சொன்னேன்ல வைரம் வச்சுருக்கேன்னு, அதை காட்டுறேன்னு சொல்லி அதை வந்து காட்டுறாங்க. அந்த இடத்துல இது எத்தனை கோடி ரூபா பெரும் தெரியுமா அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய அமௌண்ட் வந்து சொல்கிறாங்க. ஐஸ்வர்யா அம்மாவுக்கு தூக்கி வாரி போட்டு தான் அந்த இடத்துல என்னடி கார்த்தியோட ஒட்டுமொத்த சொத்தோட விலையன்னு சொல்கிறேன்னு சொல்லி அந்த இடத்துல பேசுகிறாங்க. ஆமாம், இது அவ்வளோ ரூபா தான் போகுங்கிற மாதிரி பேசுகிறாங்க.